அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 01.10.2025. இன்று காலை அதிகாலை 7:30 மணிக்கு அதிராம்பட்டினம் ஷிஃபா மருத்துவமனையிலிருந்து அதிராம்பட்டினம் பேருந்து நிலையம் வரையும் ஒரு போதை ஒழிப்பு ஊர்வலம் ஒன்று செல்ல இருக்கின்றது. இது நமது அதிரை Friends Welfare Alliance AFWA ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. எல்லாம் அந்த ஃபுட்பால் டீமு, இந்த விளையாட்டு டீமுகள்லாம் வந்து இன்றைக்கி வந்து இது பண்ணுறாங்க, ஊர்வலம் போகிறாங்க. இது போதைப் பொருள், சுத்தமாக போதைப் பொருள் ஒழிப்பு ஊர்வலம். அதைத்தான் இப்போ வந்து நான் இது பண்ண போகிறேன். எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், இறுதி வரை பாருங்கள். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதை பற்றி அவசியம் இந்த போதை ஒழிப்பு விஷயமாக நடக்கக்கூடிய இந்த ஊர்வலத்தை பற்றி நீங்கள் வந்து எல்லோரும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன் பாருங்க. போதையை தவிர், கல்வியால் நிமிர். போதையில் நீ, வீதியில் உன் குடும்பம். போதைப் பொருட்களை ஒழிப்போம், மனித மாண்பை காப்போம். உன்னை அழிக்கும் போதை எதற்கு? தம்பி தூக்கி பிடிமா. போதையின் பாதையை அழிக்கும் போதை, மேதையின் பாதையை அழிக்கும் போதை. தம்பி, டேய் தம்பி, டேய், காட்டு காட்டு, அதை காட்டுறா. போதையை ஒழிப்போம் சமூகத்தில். இங்கிட்டு காட்டுறா. டேய் டேய் டேய். போதையை ஒழிப்போம், சமூகத்தில் தலை நிமிர்ந்து நிற்போம். போதைக்கு அடிமையாகாதே, எதிர்காலத்தை துளைக்காதே. போதை அது அழிவின் பாதை. Family is better than drugs. தம்பி இங்க காட்டு. சிந்தித்து செயல்படும் போதை உனக்கு எதற்கு? Drugs runs lives. Okay, காட்டு.
கிரியேட்டிவிட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, சொல்லு சொல்லு.
Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அன்ஃபாலோ பண்ணிடாதீங்க.
Creativity சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
السلام عليكم ورحمة الله وبركاته.
சவுண்டு கொஞ்சம் கூட்டணும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
யார் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
இந்த நல்ல சமூக மேம்பாட்டுக்கான இந்த இதை நடத்தக்கூடிய இந்த பணியில தங்களை ஈடுபடுத்தி கொண்ட எல்லாருக்கும் நன்றி. இது வந்து நமக்கு எப்போதுமே வந்து காவல்துறை இதில் உதவியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய செயல்களில் அவங்களுடைய இதில் நிறைய நாம் அவங்களுடைய பணியில் பாதிக்கு மேலே குறைக்கிறோம் இந்த இது மாதிரி செயலை நடத்துறதுனால. ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், ரோடு ஆக்சிடென்ட்ஸாக இருந்தாலும் சரி, குடும்பங்கள் நடக்கிற நிறைய பிரச்சனைகள் போதை தான் தலையாய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது அந்த போதையை மட்டும் நான் கட்டுப்படுத்திட்டா காவல்துறையும் நிம்மதியாக இருப்பாங்க, பொதுமக்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். அதன் காரணமாக குழந்தை பருவத்திலேருந்து இது மக்களுடைய மனசுல பதிச்சிருக்கான்னு சொன்னா ரொம்ப ஒரு மேம்பட்ட சமூகமா நம்ம இந்திய சமூகமாகும். அதுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நம்ம வந்து நன்றியை தெரிவித்துக்கிறோம். இதுல கலந்துக்கின்ற எல்லாருக்கும் நன்றி. இதனுடைய முடிவு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல தான் நான் முடிக்க போறோம். எல்லாம் தொடர்ந்து எங்களோட பங்கேற்றுக்கொள்ள ஆசைப்படுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாம் இதுல போற மாதிரி அப்படியே போய் லெஃப்ட்ல போற மாதிரி அப்படியே போங்க போங்க வாங்க பிஸ்மில்லா வாங்க மெதுவா போங்க தம்பி. ரன்னிங் ஆச்சுங்களா சிஎம் லைன்.
அப்படி போங்க அப்படியே.
AFWAவின் தலைவர் தமீம் காக்கா அவர்களால் இந்த பேரணி துவங்கி வைக்கப்படுகிறது. Say no to drugs என்ற முழக்கத்துடன் அஃப்வா அணியை சார்ந்த கால்பந்தாட்ட விளையாட்டு வீரர்களும் கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் எங்களுடன் இணைந்து அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளர் அவர்களும் இதோ உங்களுக்கு முன்னால் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து அவர்களையும் எங்களது அணி வீரர்களோடு அழைத்துச் செல்கிறோம். போதைக்கு எதிரான விழிப்புணர்வு கூட்டத்தில் இதோ AFWAவின் விளையாட்டு வீரர்கள் போதை மனிதனை பல வகையான கேடுகளுக்கு உள்ளாக்குகிறது. போதை மனிதனுக்கு எதிரான பாதை என்ற முழக்கத்துடன் இதோ அஃப்வா அணியின் விளையாட்டு வீரர்கள் உங்களுக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். Family is better than drugs என்ற முழக்கத்திற்கு எதிரான பாதை என்ற முழக்கத்துடன் அஃப்வாவின் விளையாட்டு வீரர்கள் இதோ உங்களுக்கு முன்னால் பதாகைகளை ஏந்தியவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை பொருட்களை ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம் என்ற முழக்கத்துடன் பதாகைகளை ஏந்திய வண்ணம் அஃப்வா அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ என்ற முழக்கத்துடன் அஃப்வா அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் இணைந்து அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளரும் இன்னும் AFWAவின் நிர்வாகிகளும் சம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகிகளும் இதோ உங்களுடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம் என்ற முழக்கத்துடன் AFWAவின் விளையாட்டு வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை மனிதன் அழிவின் பாதை என்ற முழக்கத்துடன் AFWAவின் விளையாட்டு வீரர்கள் இதோ ஊர் முழுக்க இதோ பேரணி வந்து கொண்டிருக்கிறது.
ஏன்
அஃப்வா அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதை அழிவின் பாதை என்ற முழக்கத்துடன் இதோ சமூகத்திற்கு முன்னால் பேரணி வந்து கொண்டிருக்கிறார்கள். அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். Say no to drugs என்ற முழக்கத்துடன் AFWA அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
Slow slow slow.
போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், மனித மாண்பு காப்போம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், மனித மாண்பு காப்போம் என்ற கோஷத்தை பதாகைகள் ஏந்திக் கொண்டு அஃபா அணியின் விளையாட்டு வீரர்கள் இது வந்து கொண்டிருக்கிறார்கள். காவல் ஆய்வாளர்கள் சமூகத்தை தலை நிமிர்த்துவோம் கோஷத்துடன் போதையை தவிர்ப்போம், சமூகத்தை நிமிர்த்துவோம், போதையை தவிர்ப்போம், சமூகத்தை ஒன்றிணைப்போம், போதை தவிர் கல்வியால் நிமிர் என்ற கோஷத்துடன் அஃபாவின் விளையாட்டு வீரர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். Say no to drugs, say no to drugs, say no to drugs என்ற கோஷத்தை கையில் பதாகைகளாக ஏந்திய வண்ணம் அஃபாவின் விளையாட்டு வீரர்கள் இதோ உங்களுக்கு முன்னால் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையை எதிர்ப்போம், சமூகம் பயணிக்கிறார்கள். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம் என்ற கோஷத்துடன் AFWA அணியின் விளையாட்டு வீரர்கள், சம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் இணைந்து போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், மனித மாண்பு காப்போம் என்ற கோஷத்தை கையில் ஏந்திய வண்ணம் இதோ AFWA அணியின் விளையாட்டு வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை லைவ்.
சமூகம் போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், நல்ல அடிமையை உருவாக்குவோம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதை தவிர் கல்வியால் நிகழ் என்ற இந்த AFWA அணியின் விளையாட்டு வீரர்களினுடைய பயணத்துடன் சமூக ஆர்வலர்கள், இஸ்லாம் சங்க நிர்வாகிகள், குறிப்பாக அதிராம்பட்டினத்தினுடைய காவல் ஆய்வாளர்கள்
<laughs>
அஃபாவின் விளையாட்டு வீரர்கள் இதோ உங்களுக்கு முன்னால் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை அது அழிவின் பாதை, போதை சமூகத்தை சீர்குலைக்கும் என்ற வாசகத்துடன் AFWA அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ உங்களுக்கு முன்னால் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எங்களுக்கு துணையாக அதிராம்பட்டினத்தில் காவல் ஆய்வாளர்கள் இதோ உங்களுக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். போதைப் பொருட்களை ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம். போதைப் பொருட்களை ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம். போதைப் பொருட்களை ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம். போதையை ஒழித்து சமூகத்தை ஒன்றிணைப்போம். என்ற கோஷத்துடன் AFWA அணியின் விளையாட்டு. போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம். போதை அது அழிவின் பாதை. போதை அது அழிவின் பாதை. போதை அது அழிவின் பாதை. ஷிஃபா மருத்துவமனையிலிருந்து தொடர்ந்து இதோ அதிராம்பட்டினம் முழுக்க பேரணியாக AFWA அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை தவிர், கல்வியால் நிமிர் என்ற கோஷத்துடன் AFWA அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு துணையாக அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளரும் எங்களுடன் இணைந்து வருகிறார்கள். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம் என்ற கோஷத்தை சொல்லி AFWA அணியின் விளையாட்டு வீரர்கள் இதோ ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். தடை செய், தடை செய். Say no to drugs. Say no to drugs. தடை செய், தடை செய். போதை பொருட்களை தடை செய். தடை செய், தடை செய். போதை பொருட்களை தடை செய். போதையை ஒழிப்போம். மனித மாண்பு காப்போம். போதையை ஒழிப்போம். மனித மாண்பு காப்போம். போதையை ஒழிப்போம். தலை நிமிர்ந்து நிற்போம். போதை அது அழிவின் பாதை. போதை அது அழிவின் பாதை. போதை தவிர், கல்வியால் நிமிர். போதையை ஒழிப்போம். மனித மாண்பு காப்போம். Say no to drugs.
Say no to drugs. Say no to drugs.
இந்த ஆட்டோ இதே ஆட்டோ ஸ்லோ போட சொல்லுங்க.
குடி குடியை கெடுக்கும் இளம் குஞ்சுகளால் எங்கள் வாழ்வை விடுங்கள். குடி குடியை கெடுக்கும் இளம் குஞ்சுகளான எங்கள் வாழ்வை வாழ விடுங்கள். குடி குடியை கெடுக்கும் போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம். போதை அது அழிவின் பாதை என்ற கோஷத்தை முழங்கிய வண்ணம் அஃபா அணியின் விளையாட்டு வீரர்கள், சமூக ஆர்வலர்கள், சம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகிகள் எங்களுக்கு துணையாக அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளர்களும் அவர்களுடைய அன்பார்ந்த கண்காணிப்பில் அதிராம்பட்டினம் காவலர்களும் இணைந்து எங்களுடன் இதோ பயணம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அஃபா அணியின் விளையாட்டு வீரர்கள் போதையில்லா சமூகத்தை குடி குடியை கெடுக்கும், குடி குடியை கெடுக்கும். Say no to drugs. Say no to drugs. போதையை ஒழிப்போம், தலை நிமிர்ந்து நிற்போம். போதையை ஒழிப்போம், தலை நிமிர்ந்து நிற்போம். போதை அது சாவின் பாதை. போதை அது சாவின் பாதை. போதை அது அழிவின் பாதை. போதைப் பொருட்களை ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம். போதைப் பொருட்களை ஒழிப்போம், மனித மாண்பு காப்போம் என்ற கோஷத்துடன், போதைப் பொருட்கள் இல்லா சமூகத்தை உருவாக்குவோம் என்ற வாசகத்துடன் அஃபா அணியின் விளையாட்டு வீரர்கள் ஷிஃபா மருத்துவமனையில் ஆரம்பித்து இதோ ஊர் முழுக்க ஊர்வலமாக ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், சமூக நலனை காப்போம், சமூக மக்களை குடியை அழிக்கும் அந்த போதையிலிருந்து சமூகத்தை காப்பாற்றுவோம் என்ற நோக்கத்தில் அஃபா அணியின் விளையாட்டு வீரர்கள் ஷிஃபா மருத்துவமனையிலிருந்து இதோ தொடர்ந்து ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை கல்வியை விட்டு தூரமாக்கும், போதை சமூக சிந்தனையிலிருந்து தூரமாக்கும். போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம், போதையில்லா சமூகத்தை உருவாக்குவோம். தடை செய், தடை செய், போதையை தடை செய் என்ற கோஷத்துடன் அதிராம்பட்டினம் அஃபா அணியை சார்ந்த விளையாட்டு வீரர்கள் ஷிஃபா மருத்துவமனையிலிருந்து தொடர்ந்து ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு துணையாக அதிராம்பட்டினத்தினுடைய காவல் ஆய்வாளர்களும் அவர்களது
காலை வெயில் வந்து உடம்புக்கு நல்லது. குடிச்சாச்சு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.